அனைத்து ஆசிரியர் தோழமைகளுக்கும் வணக்கம். கலைத்திருவிழா 2024-25 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை வெற்றி பெற்ற மாணவர்களினுடைய புகைப்படத்தை பதிவேற்றம் செய்து ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனித்தனியாக லிங்க் உருவாக்கி அதை எவ்வாறு EMIS வலைதளத்தில் பதிவேற்றம் செய்வது என்பதை பற்றிய முழு தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதலில் உங்களுடைய மொபைல் ஃபோனில் டிரைவ் அப்படின்ற இந்த அப்ளிகேஷனை நீங்கள் ப்ளே ஸ்டோரில் இருந்து பதிவிறக்கம் செய்து வைத்துக்கொள்ள வேண்டும். இப்போ முதல்ல நான் இந்த டிரைவ் அப்படின்ற இந்த லிங்க்குள்ளார போகிறேன். இந்த லிங்க்கில் ஏற்கனவே என்னுடைய மெயில் ஐடி என்ன இருக்கோ அதில் இந்த டிரைவ் ஓப்பன் ஆகிருக்கு. நம்ம இந்த மேலே இருக்கிற இந்த ரவுண்ட் ஐக்கானில் ஒவ்வொருத்தருடைய இனிஷியலுக்கு தகுந்த மாதிரி அது வந்து டிஸ்பிளேவில் இருக்கும். இப்போ நான் இதில் இந்த ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்கூல் ஐடியை நம்ம முன்னதாகவே வந்து மொபைலில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம். அந்த மெயில் ஐடி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த மெயில் ஐடியை நம்ம இதோட கனெக்ட் பண்ண வைக்க போகிறோம். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு மெயில் ஐடிக்குள்ளார நான் போகிறேன். இந்த மெயில் ஐடியில் இருந்து நம்ம எப்படி இந்த மாணவர்களினுடைய புகைப்படத்தை எல்லாம் பதிவேற்றம் செய்வது, தனித்தனியான ஃபோல்டர் கிரியேட் பண்ணி அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ப்ளஸ்ன்னு இருக்கிற இந்த இடத்துல நம்ம கிளிக் பண்ணும்போது நமக்கு 6 ஆப்ஷன் ஓப்பன் ஆகுது. Folder, upload, scan, Google Docs, Google Sheets, Google Slides அப்படின்ட்டுருக்கு. இதில் முதலாவதாக இருக்கக்கூடிய ஃபோல்டர் அப்படின்ற இந்த பட்டனை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது நீங்கள் எந்த வகையான ஃபோல்டரை இப்போ கிளிக் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்குது. அதற்காக நான் முதல்ல வாய்ஸ் டைப்பிங்கை உங்களுடைய ஃபோனில் எனேபிள் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம டைப் அடிக்காமலே இதில் எளிமையாக வந்து நம்ம இந்த டைட்டில் எல்லாம் வந்து பதிவு செய்ய முடியும். கலை திருவிழா 2024-25 இந்த ஃபோல்டர் இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கலை திருவிழா 2024-25 அப்படின்னு இருக்கிற இந்த மெயின் ஃபோல்டருக்குள்ளார 2 சப் ஃபோல்டர் கிரியேட் பண்ணுறோம். அந்த 2 சப் ஃபோல்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 முதல் 2ஆம் வகுப்பிற்கு தனியாகவும் 3, 4, 5ஆம் வகுப்பிற்கு தனியாகவும் நம்ம 2 ஃபோல்டரை முதல்ல கிரியேட் பண்ணுவோம். இப்போ முதல்ல 1 முதல் 2ஆம் வகுப்புக்கு மறுபடியும் போகிறோம். அந்த ப்ளஸ் சிம்பிள் கிரியேட் பண்ணிவிட்டு ஃபோல்டர் அப்படின்ற இந்த ஆப்ஷனுக்குள்ளார நம்ம போகிறோம். கலை திருவிழா 1 மற்றும் 2 அப்படின்ற இந்த ஃபோல்டரை நான் கிரியேட் பண்ணுறேன். மறுபடியும் இதில் 3, 4, 5ஆம் வகுப்புகளுக்கு மீண்டும் ஒரு ஃபோல்டரை நம்ம கிரியேட் பண்ணுறதுக்காக மறுபடியும் இந்த நியூ அப்படின்ட்டு இருக்கிற இந்த பட்டனை கிளிக் பண்ணுறோம். ஃபோல்டர் அப்படின்ற இந்த முதலாவதாக இருக்கக்கூடிய இந்த பட்டனை கிளிக் பண்ணுறோம். கலை திருவிழா வகுப்பு 3 முதல் 5 வரை அப்படின்னு இதை கிரியேட் பண்ணிக்கிறேன். இப்போ 2 ஃபோல்டர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாணவர்களுடைய விவரங்களை அவர்களுடைய வகுப்பிற்கு தகுந்த மாதிரி கலைத்திருவிழா 1, 2 அப்படின்னு இருக்கிற இந்த ஃபோல்டருக்குள்ளார நான் முதலாவதாக போகிறேன். 1 முதல் 2ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 5 வகையான போட்டிகள் வந்து நம்ம நடத்தப்படுகிறோம். அந்த 5 வகையான போட்டிகளுக்கும் 5 ஃபோல்டர் நம்ம வந்து தனித்தனியாக இப்போ கிரியேட் பண்ண போகிறோம். முதலாவதாக இதில் ஃபோல்டர் 1க்கு போகிறேன். 1 போகும்போது ஒப்புவித்தல் போட்டி. இப்போ முதலாவதாக இருக்கக்கூடிய இந்த ஃபோல்டர் கிரியேட் ஆகிடுச்சு. இரண்டாவது நம்ம போகிறோம், மறுபடியும் ஃபோல்டர் கிரியேட் பண்ணுறோம். ஃபோல்டர் கிளிக் பண்ணும்போது இரண்டாவதாக இருப்பது கதை கூறுதல். இந்த ஃபோல்டரும் நமக்கு கிரியேட் ஆகிடுச்சு. மூன்றாவதாக இருக்கிறதுக்கு மறுபடியும் நம்ம ப்ளஸ் சிம்பிள்குள்ளே போகிறோம். ஃபோல்டர் வண்ணம் தீட்டுதல். இப்போ மூணாவதாக இந்த ஃபோல்டரும் கிரியேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த 5 ஃபோல்டரையும் கிரியேட் பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் இந்த பேக் ஏரோவை கிளிக் பண்ணுறோம். கலைத்திருவிழா 3 முதல் 5ஆம் வகுப்பு வரை அப்படின்னு இருக்கிற இந்த மெயின் ஃபோல்டரை நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணும்போது 3 முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 8 வகையான போட்டிகள் நாம் நடத்த பெற்றிருப்போம். அந்த போட்டிகள் ஒவ்வொன்றிற்கும் நாம் தனித்தனியாக இப்போ ஃபோல்டர் கிரியேட் பண்ண போகிறோம். நியூ அப்படின்ற இந்த பட்டனை நம்ம கிளிக் பண்ணும்போது ஃபோல்டர் அப்படின்ற அடுத்த பட்டனை கிளிக் பண்ணுறோம். பேச்சு போட்டி என்னுடைய முதல் ஃபோல்டர் எனக்கு கிரியேட் ஆயிடுச்சு. இரண்டாவதாக இருக்கிறது திருக்குறள் ஒப்புவித்தல். மறுபடியும் இந்த நியூ அப்படின்ற இந்த பட்டன் வழியாக ஃபோல்டருக்குள்ளார போகிறோம். திருக்குறள் ஒப்புவித்தல். இப்போ இந்த ஃபோல்டரை நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். மூன்றாவதாக மெல்லிசை தனிப்பாடல் அப்படின்னு இருக்கிற அந்த ஃபோல்டரை நம்ம கிரியேட் பண்ணுறோம். மறுபடியும் அதே முறை தான் ஃபோல்டர் மெல்லிசை தனிப்பாடல். அடுத்த ஃபோல்டர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது மாதிரி 8 ஃபோல்டரையும் நம்ம கிரியேட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். 3 முதல் 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த 8 போட்டிகள் நடைபெறுகிறது. இந்த 8 போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மாணவர்களினுடைய புகைப்படங்களை நம்ம எப்படி பதிவேற்றம் செய்வது அப்படின்றத தான் அடுத்ததாக பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இந்த மெயின் ஃபோல்டருக்கு போயிடுவோம். அதுக்கு இந்த கலை திருவிழா லெஃப்ட் சைட் டாப்பில் இருக்கிற அந்த பேக் ஏரோவை நம்ம செலக்ட் பண்ணி மீண்டும் பழைய இடத்துக்கே போயிடுறோம். கலை திருவிழா 1 மற்றும் 2 இந்த ஃபோல்டரை நான் கிளிக் பண்ணும்போது எனக்கு இந்த 5 வகையான போட்டிகளுக்கும் தனித்தனியாக நம்ம ஃபோல்டர் வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அது எல்லாமே இங்கே டிஸ்பிளேவில் தெரியுது. 1 முதல் 2ஆம் வகுப்பு வரை இந்த 5 போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மாணவர்களினுடைய புகைப்படத்தை பதிவேற்றம் செய்வது எப்படி அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்ப்போம். முதல்ல வண்ணம் தீட்டுதல் அப்படின்ற இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவரினுடைய புகைப்படத்தை நம்ம எவ்வாறு பதிவேற்றம் செய்வது, அதற்கு வண்ணம் தீட்டுதல் அப்படின்றிருக்கிற இந்த ஃபோல்டரை நம்ம கிளிக் பண்ணுவோம்.
இப்போ இந்த ஃபோல்டரில் எதுவுமே இல்லை, நம்ம எதையுமே பதிவேற்றம் செய்யலை, அதனால் இது எம்டியாக இருக்குது. அந்த மாணவனுடைய புகைப்படத்தை நம்ம பதிவேற்றம் செய்வதற்கு தயாராக தன்னுடைய மொபைல் ஃபோனில் ரெடியாக நம்ம வச்சுக்கிறோம். இப்போ நியூ அப்படின்ட்டுருக்கிற இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கிற இந்த பட்டனை கிளிக் பண்ணும்போது UPLOAD அப்படின்ட்டுருக்கிற இந்த பட்டனை நம்ம கிளிக் பண்ணுறோம். உங்கள் மொபைல் ஃபோனில் இருக்கிற அந்த இமேஜஸ் எங்கே இருக்கோ அந்த இமேஜஸை நம்ம இப்போ உள்ளே எடுத்துகிட்டு வரோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஃபோட்டோஸ் அப்படின்ட்டுருக்கிற இதுக்குள்ளார போகிறேன். ஃபோட்டோஸ்குள்ளே நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுதான் அந்த ஃபோட்டோஸ் அப்படின்னு உதாரணமாக வச்சுக்குவோம். இப்போ இந்த ஃபோட்டோவை நான் கிளிக் பண்ணி டன் கொடுக்குறேன். டன் கொடுக்கும்போது அந்த ஃபோட்டோஸ் இங்கே பதிவேற்றம் செய்யப்படும். உங்கள் ஃபோட்டோவினுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி இது UPLOAD பண்ணுற டைம் வந்து குறையும் கூடும். இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. ஆனால் அந்த ஃபைல் நேம் வந்து ஏற்கனவே நான் வேறொரு நேமில் வச்சுருந்ததால் அந்த நேம் காமிக்குது. இப்போ அந்த பையனுடைய நேமை வந்து இங்கே நம்ம வந்து ரீநேம் பண்ணிக்கலாம். ரீநேம் அப்படின்ட்டு இருக்கிற இந்த ஆப்ஷனுக்குள்ளார போகிறோம். போகும்போது அந்த பையனுடைய பேர் உதாரணமாக ராஜா எஸ். இப்போ நான் ரீநேம் பண்ணிட்டேன். இப்போ ராஜா எஸ் அப்படின்னு அந்த பையனுடைய ஃபோட்டோ இங்கே வந்துடும். இதே மாதிரி இந்த 5 போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மாணவர்களினுடைய புகைப்படத்தை நம்ம இவ்வாறு தான் பதிவேற்றம் செய்வோம். இப்போ இந்த மாணவனுடைய புகைப்படத்திற்கான லிங்கை எப்படி நம்ம உருவாக்குறது, அந்த லிங்கை இந்த மாணவனுடைய பெயரில் எமிஸில் எப்படி பதிவேற்றம் செய்வது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மேனேஜ் அக்சஸ் அப்படின்ட்டுருக்கிற இந்த பட்டனை நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணும்போது இதில் ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்றது இதை நம்ம சேஞ்ச் பண்ணணும். இதை சேஞ்ச் பண்ணாதான் எல்லாராலையுமே இதை பார்க்க முடியும். அதனால் சேஞ்ச் ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்ட்டுருக்கிற இந்த சேஞ்ச் அப்படின்ட்டுருக்கிற இந்த ஆப்ஷனை கொடுத்துட்டு any one with the link அப்படின்ற இந்த ஆப்ஷனுக்குள்ளார நம்ம டிக் பண்ணுறோம். டிக் பண்ணினதுக்கப்புறமா இதை எல்லாருமே பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி இந்த லிங்க் வந்து மாறிடும். இப்போ மறுபடியும் நம்ம இந்த பேக் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் பழைய இடத்துக்கே போயிடுறோம். போனதுக்கப்புறமா இப்போ ராஜா அப்படின்ற அந்த பையனுடைய நான் பேர் பார்க்கும்போது கீழே பாருங்கள், நிறைய பீப்புள்ஸ் இருக்கிற மாதிரி அந்த ஒரு சிம்பிள் இருக்கும். அந்த சிம்பிள் இருந்தால் எல்லாருமே பார்க்க முடியும் அப்படின்னு அர்த்தம். நம்ம அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு இந்த காப்பி லிங்க் அப்படின்ட்டுருக்க இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறோம். Copy link. இப்போ இந்த பையனுக்கான இந்த லிங்க் வந்து காப்பி ஆயிடுச்சு. இந்த லிங்கை காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் உடனடியாக எமிஸ் வலைதளத்தில் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து கலைத்திருவிழா அப்படின்ற அந்த ஆப்ஷனுக்குள்ளார போய் வெற்றி பெற்ற மாணவன் இந்த மாணவனுக்கு நேராக இந்த லிங்கை நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ண முடியும். அதற்கு இன்னொரு முறையிலையும் செய்யலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு இடத்துல உதாரணமாக இங்கே நான் இதை பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு புது லிங்காக இது ஜெனரேட் ஆயிரும்.
இந்த லிங்கை கிளிக் பண்ணும்போது காப்பீடு அப்படின்னு வந்துருச்சு. இதுக்கப்புறமாவும் நீங்கள் கொண்டு போயிட்டு அங்கே EMIS வலைதளத்தில் பதிவேற்றம் செய்ய முடியும். டைரெக்டாக கூகுள் டிரைவில் இருந்தும் காப்பி பண்ணி நீங்கள் கொண்டு போகலாம். அல்லது வேறு யாருக்காவது நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு முறை நம்முடைய வாட்ஸ்அப்பில் வந்து அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா எளிமையாக வந்து மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ண முடியும். இதே போன்று தான் மீண்டும் நம்ம 3, 4, 5ஆம் வகுப்புகளுக்கும் இந்த முறையை பயன்படுத்தி தான் இந்த 8 வகையான போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மாணவர்களை நம்ம பதிவேற்றம் செய்வது எவ்வாறு, அவருடைய லிங்கை எப்படி எடுக்கிறது அப்படின்றத நம்ம எளிமையாக செய்ய முடியும். இப்போ உதாரணமாக களிமண் பொம்மைகள் அப்படின்ற இந்த போட்டியில் வெற்றி பெற்ற அந்த மாணவனுடைய புகைப்படத்தை நம்ம எவ்வாறு பதிவேற்றம் செய்வது, நம்ம ஏற்கனவே சொன்ன அதே முறையில் தான் இங்கேயும் செய்கிறோம். மறுபடியும் நியூ போகிறோம். இதில் UPLOAD அப்படின்ட்டுருக்கிற இந்த ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். உதாரணத்துக்கு ஏதோ ஒரு ஃபோட்டோஸ், நான் ஏற்கனவே இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவனுடைய புகைப்படங்களை நம்முடைய ஃபோட்டோஸில் கேமராவில் எடுத்து நம்ம ரெடியாக வச்சுருப்போம். அந்த இடத்துல இருக்கிற ஃபோட்டோவை நம்ம இங்கேருந்து அக்சஸ் பண்ணுறோம். அக்சஸ் பண்ணும்போது அந்த ஃபோட்டோஸ் இங்கே UPLOAD ஆகுது. உதாரணமாக நான் இங்கே ஒரு வீடியோவை UPLOAD பண்ணியிருக்கிறேன். பிக்சர், வீடியோ எது வேண்டுமானாலும் UPLOAD பண்ண முடியும். இப்போ நம்ம இதில் முன்பு சொன்ன மாதிரி தான் இதை நம்ம வந்து மாடிஃபை பண்ணணும். இது ரெஸ்ட்ரிக்டடில் இருக்கா அல்லது எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கா அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த 3 டாட் இருக்கிற அந்த பகுதியை கிளிக் பண்ணுறோம். இதில் மேனேஜ் அக்சஸ் அப்படின்னு இருக்கிற இதுக்குள்ளார போகிறோம். இதுக்குள்ளார போகும்போது சேஞ்ச் அப்படின்னு இருக்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது இப்போ இதில் ரெஸ்ட்ரிக்டடில் தான் இருக்குது. இதை நம்ம கிளிக் பண்ணும்போது any one with the link அப்படின்னு இருக்கிற இந்த ஆப்ஷனுக்குள்ளார போகிறோம். இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த பர்மிஷன் வந்து அப்டேட் ஆயிரும். அப்டேட் ஆனதுக்கப்புறம் பேக்கில் போய் நம்ம பார்க்கும்போது இப்போ இந்த பீப்புள் சிம்பிள்ஸ் வந்துடும். மாடிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு டேட்டோடு வரும். பீப்புள் சிம்பிள் இருக்கும்போது தான் நமக்கு வந்து எல்லாருக்கும் அது தெரியும்னு அர்த்தம். மறுபடியும் இந்த ஃபைல் நேமை நம்ம மாற்ற முடியும். மறுபடியும் இந்த 3 டாட் கிளிக் பண்ணுறோம். கீழே இருக்கிற ரீநேம் பகுதிக்கு வரோம். அந்த பையனுடைய பேர் என்னவோ அதை நம்ம டைப் பண்ணுறோம். குமார் டி அப்படின்ற அந்த பையனுடைய பேரை இங்கே நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணதுக்கப்புறமா இந்த ஃபைல் ரீநேம் ஆயிடுச்சு. இதுபோன்று 8 போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மாணவர்களினுடைய புகைப்படங்களை நம்ம எளிமையாக பதிவேற்றம் செய்ய முடியும். பதிவேற்றம் செய்யப்பட்ட இதை மறுபடியும் நம்ம இதை கிளிக் பண்ணும்போது காப்பி லிங்க் அப்படின்னு இருக்குது. இந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணும்போது இந்த லிங்க் வந்து காப்பி ஆயிரும். காப்பி பண்ண இந்த லிங்கை அங்கே பேஸ்ட் பண்ணி நம்ம UPLOAD செய்ய முடியும். மிக எளிமையாக 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை கலை திருவிழாவில் பங்கு பெற்று வெற்றி பெற்ற மாணவர்களினுடைய விவரங்களை நம்ம இதன் மூலமாக பதிவேற்றம் செய்து வெற்றி பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.